நாற்பத்தாறாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது வெளியிடப்படவுள்ள கோலாலம்பூர் பிரகடனம் நிர்வாகத்திறன், இலக்கவியல் உருமாற்றம் மற்றும் வியூக தயார் நிலைக்கான இவ்வட்டாரத்தின் எதிர்கால இலக்கை நிர்ணயம் செய்யும். பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் அதனை தெரிவித்துள்ளார். ஆசியான் வட்டார தலைவர்கள், கல்விமான்கள், அரச தந்திரிகள் உள்ளிட்டோருக்கு இடையிலான வலுவான ஒத்துழைப்பின் உச்சக்கட்டமே இந்த கோலாலம்பூர் பிரகடனம் என்றார் அவர். பழையவற்றை பேசி காலத்தை ஓட்டாமல் எதிர்காலத்திற்கான உருப்படியான திட்டங்கள் குறித்தும் அவற்றின் செயலாக்கம் குறித்தும் ஆசியான் கொண்டுள்ள கூட்டு கடப்பாட்டை இது பிரதிபலிக்கிறது என டத்தோஸ்ரீ Anwar கூறினார். ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசியான் உச்சநிலை மாநாடு குறித்து உள்ளூர் தகவல் ஊடகங்களின் தலைமை செய்தி ஆசிரியர்களுடன் நடத்திய சந்திப்பில் பிரதமர் அவ்வாறு கூறினார். புத்ராஜெயா ஸ்ரீ பிரடானாவில் நடைபெற்ற அந்நிகழ்வில் பெர்னாமா செய்தி நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி டத்தின் படுக்கா நூருல் அஃபிடா கவலுடீன், பெர்னாமா தலைமை செய்தியாசிரியர் அருள்ராஜு துரைராஜ், பெர்னாமா பொருளாதார பிரிவின் நிர்வாக செய்தியாசிரியர் சரஸ்வதி முனியப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். எது எப்படி இருப்பினும் வட்டார மேம்பாட்டுக்கு அமைதியும் பாதுகாப்பும் இரு முக்கிய தூண்கள் என்றார் அவர். மலேசியா இந்த ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் தலைமையாகும். இதையொட்டி வரும் மே இருபத்தாறு இருபத்தேழாம் தேதிகளில் கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் நாற்பத்தாறாவது ஆசியான் உச்சநிலை மாநாடும் அதன் தொடர்பான பிற மாநாடுகளும் நடைபெறவிருக்கின்றன. ஆசியான் திறன் ஆண்டு அயோஸ் ஈராயிரத்து இருபத்தைந்து அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. இவ்வாண்டு மலேசியாவின் ஆசியான் தலைமையுடன் இணைந்து ஆசியான் வட்டாரத்தில் மனித மூலதன மேம்பாட்டு முயற்சிகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை இது திறக்கிறது. இந்த முயற்சி மனிதவள அமைச்சான கசுமா மற்றும் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான எச் ஆர் டி மூலம் வழிநடத்தப்படுகிறது. இது வட்டார திறமை மேம்பாட்டை மேம்படுத்துவதோடு ஆசியான் பணியாளர்களின் முழு திறனையும் வெளிக்கொணருவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சீம் கூறினார். உறுப்பு நாடுகளுக்கு இடையிலான திறன் இடைவெளியை குறைத்தல், பணியாளர்களின் மீள்தன்மையை மேம்படுத்த திறமை இயக்கத்தை ஊக்குவித்தல், அனைத்து சமூகங்களுக்கும் பயனளிக்கும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்தல், பகிரப்பட்ட செழிப்புக்காக வட்டார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் எதிர்கால பணியாளர்களை தயார்படுத்த பொது தனியார் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துதல் ஆகிய ஐந்து முக்கிய நோக்கங்களால் இது இயக்கப்படுகிறது. கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதியன்று கோலாலம்பூர் பங்சாரில் தொடங்கப்பட்ட இந்த அயோஸ் ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசியானின் மிகப்பெரிய பலத்தை அதன் பன்முகத்தன்மை கொண்ட மற்றும் துடிப்பான பணியாளர்களை பயன்படுத்துகிறது. அயோஸ் ஈராயிரத்து இருபத்தைந்து வட்டார ஒத்துழைப்பு, அறிவு பகிர்வு மற்றும் புதுமைகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட ஏழு முக்கிய நிகழ்வுகளை கொண்டுள்ளது. முதல் பெரிய நிகழ்வான ஆசியான் மனித மூலதன மேம்பாட்டு முதலீட்டு கருத்தரங்கு A H C D I S வரும் மே இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு வரை கோலாலம்பூரில் உள்ள மலேசிய அனைத்துலக வர்த்தக மற்றும் கண்காட்சி மைடெக் மையத்தில் நடைபெறும். ஆசியான் உச்சநிலை மாநாட்டை ஒட்டி இந்நிகழ்வு நடைபெறுகிறது.
கட்டாய பணி ஓய்வு பெறும் வயதை அறுபதில் இருந்து அறுபத்தைந்தாக உயர்த்தும் பரிந்துரை பரிசீலிக்கப்பட வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்கள் அப்பரிந்துரையை முதலில் நன்காராயும், பின்னர் அமைச்சரவையில் ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றார் அவர். நிதி நிலைமை, மக்கள் தொகை, புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற பல்வேறு அம்சங்கள் அதில் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். எனவே அவர்கள் முதலில் ஆராயட்டும், பின்னர் முடிவெடுப்போம் என பிரதமர் கூறினார். அறுபது வயது என்பது இன்னமும் ஓடியாடி வேலை செய்யக்கூடிய வயதே, உற்பத்தி ஆற்றலும் வேலை சந்தைக்கு பங்களிக்கும் தெம்பும் உள்ள வயதே. எனவே கட்டாய பணி ஓய்வு பெறும் வயதை அறுபதில் இருந்து அறுபத்தைந்துக்கு உயர்த்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஒத்மான் சாயிட் முன்னதாக கூறியிருந்தார். மலேசியாவில் அரசாங்க ஊழியர்களுக்கான கட்டாய பணி ஓய்வு பெறும் வயது அறுபது ஆகும். தனியார் துறையினரும் ஈராயிரத்து பனிரெண்டு பணி ஓய்வு சட்டத்தின் கீழ் அதே வயது வரம்பை பின்பற்றுகின்றனர்.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
பி கே ஆர் கட்சி தேர்தலில் துணைத் தலைவர் பதவியை தற்காக்க தவறினால் பொருளாதார அமைச்சர் பொறுப்பில் இருந்து விலகுவேன் என டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி அறிவித்துள்ளது அனைவரும் அறிந்ததே. அப்படியிருக்க ரஃபிசி பாணியில் நெகிரி செம்பிலான் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீனுடின் அருடும் பதவி விலகுவாரா என பெர்சத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்து ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் கேள்வி எழுப்பியுள்ளார். ரஃபிசி அணியில் உதவித் தலைவருக்கு போட்டியிடுகிறார் அமீனுடீன். ஆக ரஃபிசி தோற்று அமைச்சர் பதவியில் இருந்து விலகினால் அமீனுடீனும் மந்திரி புசார் பதவியில் இருந்து விலகுவதுதானே பொருத்தமானதாக இருக்கும் என ஜெராம் பாடாங் சட்டமன்றத்திற்கான பெரிக்காத்தான் நேஷனல் ஒருங்கிணைப்பாளருமான சஞ்சீவன் கூறினார். இதுபோக நெகிரி செம்பிலான் மாநில அரசின் ஆட்சி அம்னோவின் தயவில்தான் நடக்கிறது. அம்னோவுக்கு பதினான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. பி கே ஆருக்கோ வெறும் ஐந்து இடங்கள்தான். ஆக மந்திரி புசார் பதவியில் இருந்து அமீனுடின் விலகி அதனை அம்னோவிடம் கொடுத்து விடலாம் என சஞ்சீவன் கேலியாக கூறினார்.
துணைத் தலைவர் தேர்தலில் தோற்றால் நிச்சயம் அமைச்சரவையில் இருந்து விலகுவேன் என ரஃபிசி மீண்டும் கோடிட்டு காட்டியிருந்தது தொடர்பில் சஞ்சீவன் கருத்துரைத்தார்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
வருகின்ற மே இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு வரை நமது நாட்டில் நடைபெறும் நாற்பத்தாறாவது ஆசியான் மாநாட்டை முன்னிட்டு பொது மற்றும் தனியார் உயர்கல்வி கூடங்களில் கற்றல் கற்பித்தலை ஆன்லைன் அல்லது நேரடியாக நடத்துவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மலேசிய உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த அமலாக்கம் மாநாட்டின் போது உயர்கல்வி கூட நிர்வாகத்தினர்கள் தங்களது அன்றாட நடவடிக்கைகளை எளிதாக திட்டமிடுவதற்கும் கற்றல் கற்பித்தல் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் உறுதுணையாக இருக்கின்றது. மேலும் அத்தினத்தன்று ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலை மூடல்களை கருத்தில் கொண்டு கற்றல் கற்பித்தலை முழு ஆன்லைன் வகுப்புகளாக மாற்றுவது பற்றிய முடிவினை உயர்கல்வி அமைச்சு விரைவில் அறிவிக்க உள்ளது. உயர்கல்வி கூடங்கள் கூடுதல் தகவல்களை பெற சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசியாவின் பணவீக்கம் இவ்வாண்டு ஏப்ரல் மாதம் ஒன்று புள்ளி நான்கு விழுக்காடு உயர்ந்து பயனீட்டாளர் விலை குறியீடு நூற்று முப்பத்து நான்கு புள்ளி மூன்றாகியது. ஒரு ஆண்டுக்கு முன் ஏப்ரல் மாதத்தில் பயனீட்டாளர் குறியீடு நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி நான்காக இருந்ததாக புள்ளி விவரத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. தனிநபர் பராமரிப்பு, சமூக பாதுகாப்பு மற்றும் இதர பொருட்கள் மற்றும் சேவைகள் பிரிவில் மார்ச் ஈராயிரத்து இருபத்தைந்தில் மூன்று புள்ளி ஆறு சதவீத அதிகரிப்புடன் ஒப்பிடும்போது நான்கு புள்ளி ஒன்று சதவீத அதிகரிப்பே இந்த உயர்வுக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் பதிமூன்று குழுக்களில் ஒன்றாகும். இவ்வாண்டு மார்ச் மாதம் கல்வி இரண்டு புள்ளி மூன்று விழுக்காடு உயர்வு கண்டது. அதேவேளையில் வீட்டு வசதி, நீர், மின்சாரம், எரிவாயு மற்றும் பிற எரிபொருள்கள் இரண்டு புள்ளி சுழியம் விழுக்காடு அதிகரித்தது. மார்ச் மாதத்தில் இது ஒன்று புள்ளி ஒன்பது விழுக்காடாக இருந்தது. ஈராயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது உணவு மற்றும் பானங்கள் இரண்டு புள்ளி மூன்று விழுக்காடாக குறைந்தது. பொழுதுபோக்கு விளையாட்டு மற்றும் கலாச்சாரம் ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு சுழியம் புள்ளி ஒன்பது சதவீதம் மற்றும் தளவாடங்கள், வீட்டு உபகரணங்கள் மற்றும் வழக்கமான வீட்டு பராமரிப்பு சுழியம் புள்ளி ஒன்று சதவீதம் குறைந்துள்ளது. முந்தைய மாதத்தைப் போலவே இதே விழுக்காட்டை உணவகம் மற்றும் தங்குமிட சேவைகள் இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடும், காப்பீடு மற்றும் நிதி சேவைகள் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடும், மதுபானங்கள் மற்றும் புகையிலை சுழியம் புள்ளி எட்டு விழுக்காடும் மற்றும் போக்குவரத்து சுழியம் புள்ளி ஏழு விழுக்காடும் குறைந்தன.
கூடுதலாக தகவல் தொடர்பு மற்றும் ஆடை மற்றும் காலணிகள் முறையே நான்கு புள்ளி ஐந்து விழுக்காடு முதல் மற்றும் சுழியம் புள்ளி ஒன்று விழுக்காடு பதிவு செய்து எதிர்மறையான நிலையில் இருந்தன என்று புள்ளி விவரத்துறையின் தலைவர் Datuk Seri doctor Mohamad Uzir Mahidin தெரிவித்தார்.